சட்டமன்ற தேர்தல் நடைபெறக்கூடிய மாநிலத்தில் தேர்தல் ஆணையம் எஸ் ஐ ஆர் பணியை தீவிரமாக செயல்படுத்தி வருகிறது. பீகார் மாநிலத்தில் துவங்கியதை அடுத்து தற்பொழுது மேற்கு வங்கம், கேரளா, தமிழகம் உள்ளிட்ட பன்னிரண்டு மாநிலத்தில் விறுவிறுப்பாக நடந்து வரும் வேளையில் தேர்தல் கமிஷன் மேற்கு வங்காளத்தில் மாபெரும் சாதனையை செய்து வருகிறது. எஸ் ஐ ஆர் என்கின்ற சிறப்பு தீவிர திருத்தம் மூலமாக மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காளதேசத்தினரும் ரோஹிங்கியாக்களும் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களை வங்காளதேசத்திற்கு துரத்திவிடும் வேலைகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மேற்கு வங்காளத்தை முப்பத்து மூன்று ஆண்டுகளாக ஆண்ட இடதுசாரிகளும் அதற்கு முன்பு ஆண்ட காங்கிரஸ் ஆட்சிகளும் தங்களின் ஓட்டு அரசியலுக்காக மேற்கு வங்காளத்தில் வங்காளதேசத்தினரையும் மியான்மரில் ரோஹிங்கியாக்களையும் மேற்கு வங்காளத்தில் குடியேற வைத்து மைனாரிட்டி அந்தஸ்து அளித்து வாக்குரிமை கொடுத்து அவர்களுடைய வாக்கை வைத்து வெற்றி பெற்று வந்தன. இடதுசாரிகளின் இந்த வங்காளதேச மைனாரிட்டி ஆதரவு அரசியலை எதிர்த்து ஆரம்பத்தில் பிஜேபியுடன் இணைந்து எதிர்த்து வந்த mamatabanerjee இரண்டாயிரத்து பதினொன்றில் மேற்கு வங்காள முதல்வரான பிறகு அதே மைனாரிட்டி வங்காளதேச முஸ்லிம் ஆதரவு அரசியலை முன்னெடுத்து சென்று மேற்கு வங்காளத்தை தனது அசைக்க முடியாத கோட்டையாக்கி கொண்டார். எங்கிருந்தோ வந்தவர்களுக்கு உணவு, வேலை, வாக்குரிமை அளித்து அவர்களை வாழ வைக்கும் வகையில் மேற்கு வங்காளம் வளமான மாநிலமாக இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. இடதுசாரிகளின் முப்பத்து மூன்று ஆண்டுகால ஆட்சியில் மேற்கு வங்காளம் பின்தங்கிய மாநிலமாக மாறிவிட்டது. மேற்கு வங்காளத்தினரே வேலை தேடி பிற மாநிலங்களுக்கு சென்று வாழ்ந்து வருகின்றனர். இந்தியா சுதந்திரம் அடைந்த காலத்திலேயே மேற்கு வங்காளம் ஒரு பணக்கார மாநிலமாக இருந்தது. ஆனால் அப்பொழுதும் பீகார் ஏழை மாநிலம்தான். இடதுசாரிகளின் ஆட்சியில் கேவலமான நிலைக்கு சென்ற மேற்கு வங்காளம் மம்தா பானர்ஜியின் ஆட்சியில் அதைவிட அதிகமாக பின்னோக்கி மாறிவிட்டது. மேற்கு வங்காளத்தை விட்டு வங்காளதேசத்தினரையும் மியான்மரின் ரோஹிங்கியாக்களையும் துரத்த மத்திய அரசு கொண்டு வந்த சி ஏ ஏ குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக முஸ்லிம்களை தூண்டிவிட்டு mamatabanerjee அரசியல் செய்தார். ஆனால் இப்பொழுது எஸ் ஐ ஆர்க்கு எதிராக mamatabanerjee முட்டி மோதி பார்த்து முடியவில்லை. ஏனென்றால் வாக்குரிமையை நிலைநிறுத்த விரும்பி எஸ் ஐ ஆர் படிவங்களை கையில் எடுத்தால் தங்களின் போலி அடையாளங்கள் வெளிச்சத்திற்கு வந்து சிறைக்கு செல்ல நேரிடும் என்கின்ற பயத்தில் வங்காளதேசத்தை நோக்கி ஓட ஆரம்பித்து விட்டன. இதுவரை ஒரு லட்சம் போலி வாக்காளர்களாக மேற்கு வங்காளத்திலிருந்த வங்கதேசத்தினர் மற்றும் ரோஹிங்கியாக்கள் மேற்கு வங்காளத்திலிருந்து ஓடிவிட்டனர். சத்தமின்றி, யுத்தமின்றி, ரத்தமின்றி இந்தியாவில் அத்துமீறி நுழைந்து ஆக்கிரமித்து வாழ்ந்தவர்களை அற்புதமாக வெளியேற்றிக் கொண்டு இருக்கிறது தேர்தல் கமிஷனின் இந்த சிறப்பு தீவிர திருத்தம். இதனால் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆளும் கட்சியினர் மட்டுமே எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது.